நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத்தின் பிறந்த நாளான இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்த அன்னாரது உருவப்படத்திற்கு திரௌபதி முர்மு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள பதிவில், அரசியலமைப்பு சபையின் தலைவராக தனது ஞானத்தால் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு வழிகாட்டிய ஒரு உயர்ந்த சுதந்திர போராட்ட வீரர் என்று குறிப்பிட்டுள்ளார். ராஜேந்திர பிரசாத்தின் எளிமை, நேர்மை மற்றும் ஜனநாயக விழுமியங்களுக்கான வாழ்நாள் அர்ப்பணிப்பு ஆகியவை தலைமுறைகளை தொடர்ந்து ஊக்குவிப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் பதிவில், சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று அரசியலமைப்பு சபைக்கு தலைமை தாங்கியதிலிருந்து முதல் குடியரசுத் தலைவரான வரை பாபு ராஜேந்திர பிரசாத் ஒப்பிட முடியாத கண்ணியம், அர்ப்பணிப்பு மற்றும் நோக்கத்தின் தெளிவுடன் தேசத்திற்கு சேவை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். முதல் குடியரசுத் தலைவரின் எளிமை மற்றும் துணிச்சலை பாராட்டியுள்ள பிரதமர், அவரது சேவையும் தொலைநோக்கு பார்வையும் தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்று கூறியுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் பீகார் மாநிலம் ஜிராதேயில் பிறந்த பாபு ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியலமைப்பு சபையின் தலைவராகவும் பணியாற்றினார். போலி செய்திகள் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலாக திகழ்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், சமூக ஊடகங்கள் போலி செய்திகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மூலம் ஆழமான போலிகளை உருவாக்கும் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். செயற்கை நுண்ணறிவு மூலம் போலி செய்திகளை அடையாளம் கண்டு நடவடிக்கை எடுக்க ஒரு புதிய வரைவு விதி வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தொலைக்காட்சி சேனல்கள், செய்தித்தாள்கள் மீது வரும் புகார்களை அரசும் இந்திய பத்திரிகை கவுன்சிலும் தீவிரமாக கவனித்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், போலி செய்திகளை தீவிரமாக எதிர்க்க வேண்டும் என்றார். நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூறு சதவீத ரேஷன் கார்டுகள் தற்போது டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய உணவு, பொது விநியோகம் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது துணை கேள்விகளுக்கு பதிலளித்த ஜோஷி, இருபது கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரேஷன் கார்டுகளில் கிட்டத்தட்ட அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பிரதமரின் ஏழைகளுக்கான உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு அரசு இலவச ரேஷன் பொருட்களை வழங்கி வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி, இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தொடரும் என்றார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு நபருக்கு ஐந்து கிலோ இலவச உணவு தானியங்களை பெறுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் குதிராம் போஸின் பிறந்த நாளான இன்று அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், வீரம், துணிச்சல், தியாகத்தின் சின்னம் குதிராம் போஸ் என்று கூறியுள்ளார். சுதேசி இயக்கத்தின் போது நாட்டு மக்களை விழிப்புணர்வு அடையச் செய்வதில் குதிராம் போஸ் முக்கிய பங்கு வகித்தார் என்று கூறிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, அவரது வீர காவியம் ஒவ்வொரு இளைஞருக்கும் நாட்டை முதன்மைப்படுத்த உத்வேகத்தின் விலை மதிப்பற்ற ஆதாரமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் வல்லமை பெற்றவர்களுக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தின வாழ்த்துக்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தளராத தன்னம்பிக்கையின் அடையாளமாய் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்றும் வல்லமை பெற்ற தன்னம்பிக்கை நாயகர்களான மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உலக மாற்றுத்திறனாளிகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது குவிந்துள்ளனர். இதனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று மாலை ஆண்டிற்கு ஒருமுறை ஒரு நிமிடம் மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுக்கு காட்சி தரும் அதே வேளையில் சரியாக ஆறு மணிக்கு மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீபம் பதினோரு நாட்களுக்கு தீப ஜோதியாக காட்சி தரும். வெனிசுலா மீது அமெரிக்கா விரைவில் தரைவழி தாக்குதல்களை தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் பேசிய ட்ரம்ப், போதைப்பொருள் கடத்தல் படகுகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை எண்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் கப்பலின் மீதான இரண்டாவது தாக்குதல் குறித்து தமக்கோ அல்லது போர்த்துறை அமைச்சருக்கோ தெரியாது என்று கூறினார்.